திமுகவை நம்பாதீர்கள், திமுக நம்மளை நம்ப வைத்து ஏமாற்றிவிடும் என்று புதுச்சேரியில் ஹெலிபேடு மைதானத்தில் நேற்று விஜய் பேசும் பொழுது தெரிவித்திருக்கிறார். மேலும் 1977ஆம் ஆண்டு தமிழகத்தில் எம்ஜிஆர் ஜெயிப்பதற்கு முன்பாகவே புதுச்சேரியில் 1974ஆம் ஆண்டு ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆகவே எம்ஜிஆரை மறந்து விடாதீர்கள், அவர் நமக்கான தலைவர், ஆகவே அவரை கைவிட்டு விடாதீர்கள் என்று விஜய் கேட்டுக்கொண்டார். மேலும் ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாடு ஒரு மாநிலமாகவும் புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசமாகவும் ஒன்றிய அரசு பார்க்கிறது. ஆனால் நாம் அப்படியல்ல, நாம் அப்படி பார்க்க வேண்டாம். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் எல்லோரும் நமக்கானவர்கள் என்று விஜய் சொல்லியிருக்கிறார். மேலும் புதுச்சேரியில் உள்ள காவல்துறை பாதுகாப்பு அம்சங்களை அழகாக செய்திருக்கிறது. இங்கே புதுச்சேரியில் உள்ள அரசு நமக்காக உறுதுணையாக இருந்து பாதுகாப்பு அளித்திருக்கிறது. இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசாங்கம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், எவ்வாறு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் தெரிந்து கொள்ளட்டும் என்று விஜய் சொல்லியிருக்கிறார்.